அவர் ஒருங்கிணைக்கிறதுக்கு சம்மதிக்க மாட்டாரு.
சார்.
கேஸ்ல என்ன போகுதுன்னு தெரியாது. ரெண்டாம் கட்ட தலைவர் விரும்புறாங்கிறீங்க, தெரியல. அவர் சம்மதிக்க மாட்டார். எப்படி இணைவு சாத்தியம்?
இப்போ எப்படி நிலைமை போயிட்டு இருக்குங்களா?
எப்படி
பொதுமக்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க? அந்த ஆள் தான் இணைய மாட்டேன் இணைய மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க, இணைய அந்த ஆள் விட்டுட்டு மற்ற எல்லாம் தொண்டர்களை ஒன்று சேருங்க.
யார் வருவா?
தொண்டர்கள் தானே உருவானாங்க. எப்படி வந்து 2072 எப்படி உருவாச்சு?
தலைவர்கள் முன்னெடுக்கணும்ல. 6 பேர் பேசுறாங்கிறீங்க, சிலர் சொல்றாங்கிறீங்க, வெளியில யாரும் எதுவும் சொல்றது இல்லையே.
எல்லா பேரும் சொல்லியிருக்காங்க சார். உள்ளேயும் சொல்கிறாங்க, வெளியும் சொல்கிறாங்க. பொதுமக்களே இன்னைக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே எல்லா பேரும். நாங்கள் போகிறோம் வர்றோம், ஏர்போர்ட்டில் பார்க்குறாங்க, நிலையை பார்க்குறாங்க, எங்கள் இப்போ பல
இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் உங்கள்கிட்ட பேசுறாங்களா?
பேசினார்கள் யார் என்று சொல்ல முடியாது.
பேசுறாங்க.
பேசுகிறாங்க.
உயர்மட்ட அளவுல இருக்கிறவங்க வரைக்கும் என்ன சொல்றாங்க? அவங்க பேர் கூட சொல்ல மாட்டாங்க,
இணைய வந்து சொல்கிறோம், நாங்களும் போய் சொல்கிறோம், அந்த ஆள் கேட்க மாட்டேங்கிறார். நாங்கள் என்னங்க செய்கிறது?
ஆனா பேசுறாங்க, இன்னும் தொடர்ந்து முயற்சி செய்யறாங்க.
தொடர்ந்து முயற்சி பண்ணுறாங்க.
நீங்க சசிகலா எல்லாரும் உள்ள சேர்றது.
அவர் தான் டெய்லி வந்து பேசும்போது பேசும்போது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார்ல ப்ரெஸ்ஸில். அறிக்கை நேற்று ஒரு அறிக்கை பார்த்தீங்க, அந்த அறிக்கை அது அது அறிக்கை என்ன சார்?
ஆமா, ஆடு ஓனா இது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்தியோ?
யாருக்கு சார்?
இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இப்படி யோசிக்க கூடாதுன்னு கொடுக்க செய்தியா?
அவர்களுக்கு தான் முக்கியமான செய்தி அது.
ஓஹோ, உங்களுக்கு இல்லையா அது?
ஆமாம், எங்களுக்கெல்லாம் கிடையாது.
அவங்களுக்கு செய்தி எப்படி
நான் வந்து முடிவெடுத்துட்டேன், அந்த முடிவுக்கு நீங்கள் உட்படணும்.
இது மாதிரி யோசிக்காது?
சர்வாதிகாரத்தின் உச்சநிலை.